Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா chicken 65 வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா வாசனைக்காண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கடை சோள மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி விட தேவையில்லைன்னா முட்டை ஊற்றிருக்கோம்ல, அந்த ஈரப்பதத்தை வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சிக்கோங்க. உப்பு சாரணும், கறியிலலாம் உப்பு சாரணும். நல்லா மூடி வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் வந்துட்டு திறந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இப்போ நல்லா அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். நல்லா கறி முங்குற அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்சக்கப்புறம் ஒவ்வொரு கறியாக எடுத்து நம்ம பொரிக்க ஆரம்பிச்சு, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லெக் பீஸ் தான் போட்டிருக்கேன். பொரிக்கும் போதே டப்பா டப்பான்னு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் தள்ளி நின்று போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி எடுத்து போட்டிங்கனாவே போதும், சிக்கன் ரெடி ஆயிரும். நல்லா பொன்னிறமாக வந்தோன்னே, நேராக மாறி ப்ரௌன் கலரில் வந்தோன்னே சிக்கனை திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வேகணும் எல்லா சைடும். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த சிக்கனை போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லா சிக்கனையும் போட்டுக்கலாம். லைட்டாக பெரட்டி விடுங்க. நல்லா வெந்தக்கப்புறம் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டான chicken 65 ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா எப்படி கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு பார்க்கும்போதே எச்சி ஊறுதுல. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.